சுஜூதில் ஓத வேண்டிய தஸ்பீஹை ஓதிய பிறகு சுஜூதில் ஓதுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்த ஒரு சிறந்த பிரார்த்தனை, அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியத்தஹு வசிர்ரஹு. இறைவா, என் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. அவற்றில் சிறியதையும் பெரியதையும் ஆரம்பமாகச் செய்ததையும் இறுதியாகச் செய்ததையும் வெளிப்படையாகச் செய்ததையும் மறைமுகமாக செய்ததையும் மன்னிப்பாயாக. அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் எட்நூற்றி முப்பத்தி மூன்று. சுஜூதில் கேட்கப்படும் பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். எனவே இந்த சிறந்த பிரார்த்தனையை நாமும் சுஜூதில் ஓதி வருவோம்.